Assalamu Alaikum Wa Rahmatullahi Wa Barakatuh. சகோதர சகோதரிகளே, தொழுகையின் சட்டங்கள் என்ற தலைப்பின் கீழே தினம் ஒரு செய்தியில இன்றைக்கான செய்தியை இப்போது நம்ம இன்ஷால்லா பார்க்கலாம். வாங்க இப்போது நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பெண்கள் உழு செய்து மீதம் வைத்த தண்ணீரில் ஆண்களும், ஆண்கள் மீதம் வைத்த தண்ணீரில் பெண்களும் உழு செய்யக்கூடாதுன்னு சில பேர் நம்புறாங்க. அந்த கருத்து தவறாகும். கடமையான குளிப்பை நிறைவேற்றும் போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவித்தார்கள், கடமையான குளிப்பை நிறைவேற்றும் போது நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரே பாத்திரத்தில் ஒன்றாக குளி குளித்திருக்கின்றோம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லியிருக்காங்க. அதே போல கடமையான குளிப்பும் உழுவை போலவே மார்க்க அடிப்படையிலான தூய்மைப்படுத்துதல் ஆகும். ஒரே நேர ஒரு நேரத்தில் ஒரு பாத்திரத்தில் கணவன் மனைவி இருவரும் தண்ணீர் எடுத்து குளிக்கும்போது இருவர் மேனியிலும் பட்ட தண்ணீர் துளிகள் பாத்திரத்தில் விழாமல் இருக்காது. தண்ணீரை எடுப்பதற்காக கையை கொண்டு செல்லும் போது கையிலிருந்து பாத்திரத்தில் தண்ணீர் விழும். அப்படி இருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. எனவே உழு செய்யும் போது கடமையான குளிப்பை நிறைவேற்றும் போதும் ஒருவர் மீத மீதம் வைத்த தண்ணீரில் மற்றவர் பயன்படுத்துவது குற்றம் இல்லை என்பதை இக்கருத்தின் மூலம் விளங்கலாம். மனிதர்களை அண்டி வாழும் கோழி, சிட்டுக்குருவி, காகம், பூனை போன்ற பிராணிகள் வாய் வைத்த தண்ணீரில் உழு செய்யக்கூடாது என்று சிலர் நம்புகின்றனர். இதுவும் தவறாகும். அபு ஹதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உழு செய்வதற்காக நான் தண்ணீர் எடுத்து வைத்தேன். உடனே ஒரு பூனை வந்து அதை குடிக்க ஆரம்பித்தது. பூனை குடிப்பதற்கு ஏற்றவாறு பாத்திரத்தை அவர் சாய்த்தார். என் சகோதரர், மகளே,
ஆச்சரியப்படுகிறாயா என்று கேட்டார். அதுக்கு நான் ஆண் ஆம் என்றேன். இவை அசுத்தமில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதே போல உழு செய்யலாம் என்பதும் அபூ உபைதா அறுபத்தெட்டு பூனை வாய் வைத்தால் தண்ணீர் அசுத்தமாகாது என்பதும் அத்தண்ணீரில் உழு செய்யலாம். அதாவது அறுபத்தெட்டு பூனை வாய் வச்சாலும் அந்த தண்ணி அசுத்தமாகாது, அதனால் அதில் உழு செய்யலாம்.
காட்டில் வசிக்காமல் வீட்டை சுற்றி வசிக்கும் பிராணிகள் அனைத்தும் பொருந்தும் என்பதை விளக்கினார்கள். மனிதர்களுடைய அண்டி வாழும் பிராணிகள் நாயை தவிர மற்ற பிராணிகள் வாய் வைத்த தண்ணீரில் உழு செய்யலாம். நாய் வாய் வைத்து விட்டால் ஏழு தடவை பாத்திரத்தை கழுவ வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க.
ஆறு தடவை தண்ணியாலும் ஒரு தடவை மண்ணாலையும் நம்ம கழுவணும்.
சுடு தண்ணியிலும்
சூரியனால் சுடப்பட்ட தண்ணியிலும் ஒழு செய்யக்கூடாதுன்னு சிலர் நம்புகிறாங்க, அது தவறாகும்.
அப்படிலாம் கிடையாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நாளைக்கான செய்தி இன்ஷா அல்லாஹ் நாளை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.